ஒரு பெரிய காட்டில் ஒரு குட்டி முயல் இருந்தது. அந்த முயல் எப்போதும் உண்மையாகவும் நேர்மையாகவும் நடந்து கொள்ளும். ஒருநாள் முயல் வழியில் சென்று கொண்டிருந்தது. அது நடந்து செல்லும் போது அந்தப் பாதையில் ஒரு வெள்ளி நாணயம் கிடப்பதை பார்த்தது. அட, இது யாரோ தவறவிட்ட நாணயமாக இருக்க வேண்டும் என்று முயல் யோசித்தது. நாணயத்தை எடுத்து நேராக அறிவு நிறைந்த வயதான ஆந்தை இருக்கிற இடத்திற்குச் சென்றது. ஆந்தையிடம் சென்று, எனக்கு இந்த நாணயம் பாதையில் கிடைத்தது. யாரோ தவறவிட்டிருக்கலாம். இதை அவர்களுக்கு திருப்பிக் கொடுக்க வேண்டும் என்று வந்தேன் என்று முயல் சொன்னது. ஆந்தை சிரித்துக் கொண்டே முயலை பார்த்து, இத்தனை சிறிய வயதிலேயே நீ இவ்வளவு நேர்மையானவனா? கண்டிப்பாக நாம் இந்த நாணயத்தை யாருடையது என்று கண்டுபிடிக்கலாம் என்று ஆந்தை சொன்னது. அவர்கள் இருவரும் காட்டில் தேடி நடந்தனர். சில நேரத்திற்குப் பிறகு ஒரு அணில் அழுது கொண்டு வந்தது. என் நாணயத்தை தொலைந்து விட்டேன், அது எனது சேமிப்புப் பணம் என்று அணில் அழுது கொண்டே வந்தது. ஆந்தையும் முயலும் வந்து அந்த நாணயத்தை அணிலிடம் காட்டினார்கள். அதை பார்த்தவுடன், இது என்னுடைய நாணயம்தான் என்று சொல்லி மகிழ்ந்தது. அந்த அணில் முயலுக்கு நன்றி சொன்னது. நீ மிகவும் நல்லவன், இந்தச் சிறிய பரிசு உனக்காக என்று கூறி முயலுக்கு பிடித்த கேரட்டை பரிசாகக் கொடுத்து அணில். முயல் மிகவும் மகிழ்ச்சியாக வீடு திரும்பியது.